ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான மட்டன் பெப்பர் ஃப்ரை தான். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் 1/2 கிலோ அளவுக்கு மட்டனை பொடிசாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம் 10லேருந்து 12, 5-6 கருவேப்பிலை, 4-5 பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு ஒரு 5 விசில் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி வேக வைங்க. மட்டன்லையுமே தண்ணி வெளியில் வரும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், விசில்லாம் விட்டு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி பெரிய வெங்காயம் 2 பொடிசாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி விட்டுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டனை உள்ளே போட்டு அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஒரு 3 நிமிஷம். அதுக்கப்புறம் காரம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வதக்கி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.